Thanthi Paarvai செய்திகள். வட்டம் காரைக்குடி வட்டம் சூரக்குடி கிராம பகுதியில் வசிக்கும் வேடர் சமூக மக்கள் சுமார் நாற்பது வருடங்களுக்கு மேலாக வசித்து வருகின்றனர். அவர்களில் ஒரு சிலருக்கு மட்டும் பட்டா வழங்கப்பட்டுள்ளதால் பட்டா இல்லாதவர்களுக்கு பட்டா வழங்க வேண்டும் என சூரக்குடி கிராம மக்கள் வீட்டு மனை பட்டா கேட்டு வட்டாட்சியரிடம் மனு அளித்துள்ளனர். மேலும் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு கோரிக்கைகளை வைத்து முற்றுகையிட்டனர். தந்தி பார்வை செய்திகளுக்காக சிவகங்கை மாவட்ட செய்தியாளர் அண்ணாதுரை.
எங்களுக்கு இப்படியே தாழ்த்தப்பட்ட ஜாதின்னு சொல்லி தள்ளிட்டு போறோம்னா நாங்க எப்படி படிச்சு முன்னுக்கு வர்றோம் சார்?
கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க, இருங்க. நூறு பேர்ல உங்களுக்கு அந்த அப்பார்ட்மெண்ட்ல இருக்குங்க.
அதெல்லாம் இல்ல, அப்பார்ட்மெண்ட் இல்ல, அப்பார்ட்மெண்ட்ல வீட்டுல போனா மாமியார் மேல இருக்கு, மருமக கீழே இருக்குமா? நாங்க இருக்க மாட்டோம், இருக்க மாட்டாங்க.
இருங்க, அதெல்லாம்
என்னம்மா அது?
இல்ல,
அப்பார்ட்மெண்ட் எங்களுக்கு இல்ல.
எங்களுக்கு ஒத்தொத்த வீடு,
கொஞ்சம் சத்தம் இல்லாம இருங்க, சொல்லிட்டீங்களா விடுங்க.
ஒத்தொத்த வீடு.
இங்க பாருங்கம்மா,
இப்பதான் வந்துருங்க, இடத்த பார்த்து எங்களுக்கு கொடுங்க, உட்காருங்க.
சரி, இருமா, அவர் சொல்றாங்க.
பாருங்க, இங்க பாருங்க, பாதிக்கு வேலை முடிச்சாச்சு, மீதி வேலையை முடிச்சு கொடுத்துருவோம்.
நாங்க தலைவரை நம்பணும். தலைவர் என்ன சொன்னா பாப்பாரு செய்வாங்க. உங்க பொழப்ப பாப்பணும் இருக்கணும்.
நீங்க ரொம்ப பேசுறீங்க, அமைதியா இருங்க, நான் சொல்றதை கேளுங்க, புரியுதா?
சார் நடவடிக்கை செய்யுங்க.
உங்களை மாதிரி எல்லாரும் பேச ஆரம்பிச்சா
இல்ல இல்ல, எல்லாரும் பேச விட மாட்டேன், நான் ஒரு ஆளா பேசுறேன்.
அமைதியா இருங்க, அமைதியா இருங்க, அமைதியா. சரியா? நீங்க பேச மாட்டீங்களா?
மக்களை வாழ விடுங்க சார். ஏன் சார்
குறை மட்டும் எல்லாரும் தான் குறை பேசுவாங்க, எல்லாருமே குறை இருக்கு.
கொஞ்சம் நேரமா பேசுறீங்க. இங்க பாருங்கம்மா, இடத்த நம்ம அமைதியா இருங்க.
அவர் என்ன சொல்றாங்க கேளுங்க. பேச விடுங்க, பேச விடுங்க.
அமைதி அமைதி அமைதி.
இடத்த நம்ம பார்த்துட்டோம், உங்களுக்கு பட்டா கொடுத்தாச்சு, அளந்து கொடுக்கறதுக்கு வந்தாச்சு. நம்ம போய் முள்ளு காட்டெல்லாம் உள்ள போய் அந்த இடத்த நம்ம பிடிச்சோமா இல்லையா?
ஆமா சார்.
இப்ப அதுல பாதிக்கு மேல கிளீன் பண்ணிட்டோம், மீதிதான் இருக்கு.
சரி சார், சரி
உங்க மாதிரி இன்னொருத்தரும் பிரச்சனை பண்றாங்க. நான் வந்து ரெண்டு தரப்பையும் பேசி சரி பண்ணி பண்ணணும். உங்க சைடு எந்த பிரச்சனையும் கிடையாது.
சரி.
இன்னொரு தரப்பு.